பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும் என்று அநேக காரியங்களை குறித்து அநேகர் பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு அநேகர் வருவதில்லை. வேதத்துல வாசிக்கிறோம், லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 42 தெளிவாக சொல்கிறது, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேகர் தேவ சமூகத்திற்கு வருவதற்கு பிசாசு தடை செய்கிறான். அநேகர் பல காரியங்களை குறித்து இன்றைக்கு ஊழியம் செய்கிறார்கள். ஊழியம் ஓயாமல் செய்கிறவர்கள் கூட ஒரு நாள் ஓய்ந்து அவர்கள் சோர்ந்து அவர்கள் விழுந்து விடுவார்கள் என்று பிசாசு நன்கு அறிந்து அவர்களை எந்த தொந்தரவும் செய்வதில்லை. கள்ள உபதேசத்தை உபதேசிக்கிறவர்கள் கூட வேதத்தை வாசிக்கிறார்கள். அவர்கள் படித்து போகட்டும் என்று சொல்லி அவர்களையும் தடுப்பதில்லை. ஆனால் வேதத்துல தேவ சமூகத்தில் அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களை பிசாசு தடுக்கிறான். ஏனென்றால் அபிஷேகத்தை அவர்கள் பெறும் பொழுது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது, கர்த்தருக்குள் நடக்கும் பொழுது கர்த்தரை விட்டு விலகி போக மாட்டார்கள் என்று தெரிந்து தேவ சமூகத்திற்கு வராமல் அநேகரை தடுத்து விடுகிறான். ஆதி அப்போஸ்தலர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஊழியத்தை செய்தார்கள். நம்முடைய சித்தத்திற்காக அல்ல, கர்த்தருடைய சித்தத்திற்காக காத்திருந்து அவருடைய சத்தத்தை உணர்ந்து அதற்கு பிறகு செய்யும் பொழுது அது சிறப்பாக இருக்கும். கர்த்தருக்காக காத்திருந்து அவருடைய சத்தத்தை கேளுங்கள். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.